வணக்கம் நட்புகளே. அதாவது நானும் சண்டை போடக்கூடாது, நம்ம சண்டை போட்டால் எதிரிகளுக்கு அது சாதகமாயிரும், நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி படித்து படித்து சொல்லியாச்சு. கேவலம் இந்த சோத்துக்கு சண்டை போடுறது, சோத்துக்கு செத்தவ தான் அப்படி வந்து சோத்துக்கு சண்டை போடுவா. எச்சக்கலத்தனமாக எனக்கு சோறு வாங்கி தரல, எனக்கு அது வாங்கி கொடுக்கல, இது வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறதெல்லாம் யார் போடுவா? சோத்துக்கு செத்த சூர்யா தான் போடுவா. நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நான் வாங்கி கொடுக்காத சோறா, நீ திங்காத பிரியாணியா, நீ நீ திங்காத மீனா, கறியா, குடலா, மனுஷனை தவிர வேறு எல்லாத்தையும் தின்னுட்ட. நடக்கிறது, பறக்கிறது, தவழ்றது, ஊறுறது எல்லாத்தையும் வளைச்சி வளைச்சி தான் கட்டுற. உனக்கு அரைக்கலைன்னா ம மற்ற வீட்லையெல்லாம் அரை கிலோ கறி வாங்கி ஆறு பேர் சாப்பிட்டாங்கன்னா நீ ஒருத்தியே ஒன்றரை கிலோ கறியை திங்கிற. ஒன்றரை கிலோ மீன் வாங்கி தரேன், என்ன வேணுமோ கேட்குறத வாங்கி தரேன். ஒரு நேரம் சோறு கேவலம் அதை போய்கிட்டு வந்துக்கிட்டு கேவலம் சொல்லக்கூடாது சோத்தை, அது தப்பு. முத நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு நேரம் சோத்துக்காக நீ வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு சோறு வந்து தரலை, நான் பசி தாங்க மாட்டேன், நீ என்ன பச்சை பப்பாவா பசி தாங்கிறதுக்கு? அதுக்கு ஒரு சண்டை. சண்டை ரெண்டு நாள் போடாமல் இருந்ததே உலக அதிசயம். என்னைய கேட்டால் ரெண்டு நாள் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தோம். அதுவும் ரெண்டு பேரும், இந்த பக்கம் ஒரு ஆள் அந்த பக்கம் ஒரு ஆள், ரெண்டு பேரை வந்து கட்டி கூட்டு போனது பெரிய விஷயம். அதுவுமே வந்து என்னமோ பெரிய தியாக செம்மல் மாதிரி பேசுகிறான். நான் தான் வந்தேன், நான் தான் இல்லை, நீ வந்த வச்ச எல்லாம் ரைட்டு தான். உனக்கு நான் ஏதாவது செலவு வச்சேன்னா உன் காசுலேருந்து நீ பத்து காசு கொடுத்தியா? அங்கே ரூம் போட்டதுலேருந்து சாப்பிட்டதுலேருந்து போக வர ப வண்டிக்கு பெட்ரோல் போட்டதுலேருந்து எல்லாமே என்னுடைய நட்புகளும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. வக்கீலுக்கு முதற்கொண்டு பீஸு நான் கொடுத்துருக்கேன். என் சார்பாக எனது தங்கை, அவங்க பேர் சொல்ல விரும்பலை, உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களும் அண்ணே நீங்கள் கொடுக்குறத கொடுங்கண்ணே, நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லி அதுவும் அவங்க தான் பார்த்துருக்காங்க. இப்போ வரைக்கும் உங்ககிட்ட இருந்து நான் பத்து காசு காசு வாங்கலை. என்னுடைய குடும்பம்தான், என் என் ஃபேமிலி உன் ஃபேமிலி தான் சொல்கிறேன். ஆனாலும் ஒரு இடத்துல கூட நீ வந்து நான் இதுக்கு கொடுக்குறேன் அதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீ கை விளங்கி காசே கொடுக்கல. ஓப்பனாக தான் நான் பேசுகிறேன். உடனே வந்துக்கிட்டு நான் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணேன் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னா என்ன ஹெல்ப் பண்ண நீ? உனக்கும் விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, நீ எங்கள் கூட வந்த, நான் உனக்கு சுமிக்கு மூணு பேருக்குமே விசாரணை தான். நீ என்னமோ ஹெல்ப் பண்ணேன் ஹெல்ப் பண்ணேங்கிற, நீ இல்லைன்னா நாங்கள் போகல, நாங்கள் தனியாக வந்தால் நீ வந்து தானே ஆகணும், மூணு பேரும் போய்த்தானே ஆகணும். விசாரணைன்னா கட்டுப்பட்டு போகணும்ல, அதுக்கு தானே வந்த. உடனே வந்துக்கிட்டு நான் ஹெல்ப் பண்ணேன், நான் இல்லைன்னா எதுவும் நடக்காது, எதுவுமே நடக்காது நீ ஏன் நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே உனக்கு ஒரு பிரச்சனை, நீ வந்து கோயம்புத்தூர் ஜெயிலேருந்து மொதல் நான் வந்துட்டேன் குண்டாசில், எனக்கு அப்புறம் தான் நீ வந்த. நான் செப்டம்பரில் வந்தேன், நீ நவம்பர் பிப்ரவரி மாதம் வந்த. அப்போ செப்டம்பர்லேருந்து உனக்காக அங்கே கோயம்புத்தூரில் வந்து ரூம் போட்டு உனக்காக மனு பார்த்து பொருட்கள் வாங்கி கொடுத்து செவ்வாய் வியாழன் செவ்வாய் வியாழன் இடையில ஒரு நாள் ஊடால போயிட்டு வர முடியாதுங்கிறக்கா புதன்கிழமையும் சேர்த்து ரூம் போட்டு எல்லாருமே எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. கோவை கார்த்தியெல்லாம் அதில் மறக்க மாட்டேன். கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணி எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உன்னைய பா நான் வந்து பார்க்குறதுக்கு வந்து மனு பார்த்து எல்லாம் செஞ்சேன்ல, உனக்காக நான் ஒதுக்குனேன்ல. என்னுடைய காசை பார்த்தேனா, பணத்தை பார்த்தேனா, இல்லை செலவாயிரும் நினச்சேனா, இல்லை உனக்காக அதுக்கப்புறம் வக்கீல் ஃபீஸு கட்டாமல் இருந்தேன்னா, எல்லாம் செஞ்சு உன்னை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு வந்தப்பையும் ஒரு பிரச்சனையாகி உன்னுடைய நகையெல்லாம் அடகுல போச்சு. அப்பையும் உன்னால தான் நீ போய் திருச்செந்தூருக்கு வாண்டடாக வண்டியில் ஏறினதுனால தான் பிரச்சனையே ஸ்டார்டிங்கு. அப்பையும் உன்னை நான் தான் வந்து பணத்தை நீ க வச்ச நகையை அடகு வச்ச. திருப்பி வந்து நான் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறேன். ஏன்னா நான் அவ்வளோ டென்ஷனில் இருக்கேன், ஆத்திரத்தில் இருக்கேன். ஆத்திரப்படாமல் மெதுவாக பேசினா தான் இவளுக்கு விளக்கம் கொடுக்க முடியும். இவ பேசுகிறாளே, நேற்று வந்து உன் பிள்ளைகளுக்காக வந்தேன், உனக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பீத்துறாளே, அதுக்கு நம்ம விளக்கம் சொல்லணுமா இல்லையா? ரெண்டாவது தடவையும் அப்படித்தான். மதுரை மத்திய ஜெயிலுக்கு போனப்போ த உன்னுடைய நீ போய் போய் வாண்டடாக வந்து திருச்செந்தூரில் ஏறினதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அங்கே போய் தண்ணியை போட்டதுனால தான் உன் ப திருச்செந்தூர் முருகனாக பார்த்து உனக்கு ஒரு கொடுத்த தண்டனை. அதுக்கு நானும் சிக்கினேன். சிக்கி எனக்கும் தேவையில்லாத செலவு, உனக்கும் தேவையில்லாத செலவு, உன்னால தான் முழுக்க முழுக்க அந்த செலவு. அப்பையும் அடகு வச்ச நகையை நான் தான் திருப்பி கொடுத்தேன். இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பெத்த தாய் அங்கே கண்ணீர் விட்டுக்கிட்டு ரெண்டு நாளாக சாப்பிடாம கொள்ளாமல் வெறும் வயிறாக பட்னி கிடந்து அழுத அழுகைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்கள வந்து நீ வந்து நீ வந்து நீ என்ன சொல்கிற, நான் வந்து தான் நான் காமெடி பண்ணி அவங்கள மைண்டை டைவெர்ட் பண்ணி நான் தான் அவளை தேத்தி விட்டேன். அவள் இப்படி இன்றைக்கி நல்லா உட்காந்து நேற்று உட்காந்து குத்துக்கல் மாதிரி குண்டுக்கல் மாதிரி உட்காந்து லைவில் வந்து பேசுகிறான்னா அதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறியே. நீ இல்லாமல் நானாக போய் என் மனைவியை இதே இப்போ நேற்று இருந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்க முடியும். நான் உன் கூட இல்லாமல் தனியாக போய் சுமி கூட போய் நான் இருக்கேன்ப்பா, நம்ம பிள்ளை அப்படி உள்ளே போயிட்டேன், நான் நம்ம இருப்போம், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவள் கூட இருபத்தி நாலு மணி நேரமும் நான் கூட இருந்தால் கண்டிப்பான முறையில் சுமி ரெக்கவர் ஆகியிருப்பாங்க. இப்போ நீ வந்ததுனால ஒன்றும் அவங்க ரெக்கவர் ஆகலை. நீ நானும் மூணு பேர் போனதுனால ரெக்கவர் ஆகலை. சுமி கூட நான் போனதுனால என்னைய வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்ததுனால சரி நம்ம வீட்டுக்காரர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதுனால தான் அவங்க பழைய நிலைமைக்கு திரும்பினாங்க. இல்லைன்னா அவங்க அழுத அழுக கண்ணீர் வாமிட்டு, அவங்களுக்கு இளநீ வாங்கி கொடுக்குற நேரம் இளநீ வாங்கி கொடுத்து பார்த்தேன். இப்போ இதில் நீ இன்னொன்று என்ன சொல்கிற, பொண்டாட்டிக்கு ஒன்றுனா மாத்திரம் வேகமாக போய் இளநீ வாங்கி கொடுத்து அவளை சரி பண்ண தெரியுதே. எனக்கு நான் ரெண்டு நாளாக வண்டியில் வந்து காரில் அலைஞ்சதில் எனக்கு வந்து சூடு பிடிச்சிக்கிருச்சு, எனக்கு வந்து சூட்டை கிளப்பி விட்டுருச்சு, எனக்கு யூரின் எரிச்சலாக இருக்குது, நீ எனக்கு இதுக்கு எனக்காக எதுவும் செஞ்சியா, இளநீ வாங்கி கொடுத்தியா, ஏதாவது பண்ணினியான்னு சொல்லி கேட்குறியே. நான் கேட்குறேன், இதுக்கு முன்னால் உனக்கு நான் எதுவுமே பண்ணது இல்லையா? நான் தான் பல பிரச்சனைகளில் இருக்கேன், என் பையன் உள்ளே இருக்கானே, மனைவி இப்படி வந்து நாளுக்கு நாள் வந்து மெலிஞ்சுக்கிட்டு நூலாக போகிறாங்களே, எப்போ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்களோ, தவறான முடிவு எடுத்துருவாங்களோன்னு சொல்லி என் மைண்டு பூரா அங்கே இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நீ வா, ஏன் இளநீ உனக்கு வாங்குறதுக்கு வண்டி இல்லையா? இப்போ இப்போ இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி இருக்குது. என் பையன் சின்னவன் வண்டியை நான் எடுத்துக்கிட்டேன், உனக்கு ஒரு வண்டியை கையில் கொடுத்துட்டேன், டூ வீலரை.
அந்த வண்டியும் என் வண்டி தான், அந்த டூ வீலரையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், காரையும் கொடுத்துட்டேன், உனக்குன்னு சொல்லி போகிறதுக்கு வண்டி இருக்குது. நான் வந்து என்ன நிலமையில் இருக்கேன், என் குடும்பத்தை பாதுகாக்கணும், என் மனைவியை பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் அப்படி இருக்கும்போது உனக்கு ஒன்று முடியலைன்னா அதை நீ தான் பார்த்துக்கிறணும். ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் இளநீ கடையை தெரியாதா? இந்த முக்கு திருநர் முக்கில் போனால் மூணு இளநீ கடை இருக்குது. ஏதாவது ஒரு கடையில் போய் இளநியை வாங்கி குடிக்கக்கூடாதா? இல்லை ரெண்டு இளநியை வாங்கிட்டு வந்து வண்டியில் போட்டுட்டு உட்காந்து வீட்டில் வச்சு நல்லா சீவி சீவி குடிங்க. நீ குடி, உன் குடும்பமே குடிங்க, வேணான்னு சொல்லலையே. உங்கள் அம்மாவுக்கு ஒன்று கொடு, நீ ஒன்று குடி, எல்லாம் நீங்கள் இப்போ சாப்பிடுங்க, உடம்பு கூலாக்கு. நான் வேணான்னு சொல்லலையே. இல்லை இதுக்கு முன்னால் நான் உனக்கு முடியலைன்னா பார்க்காதவனா? இதே ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் உனக்கு urine problem, urine tract infection ஆச்சு. அப்போ யார் பார்த்தா? நான் தானே, எனக்கு தானே ஃபோன் பண்ணேன். அப்போயும் நம்ம பிரிஞ்சிருந்தோம். நான் தானே வந்து உன்னை ஆஸ்பத்திரி கூட்டு போய் ட்ரிப்ஸு போட்டு உனக்கு அதுக்கு உண்டான மருந்து மாத்திரையை வாங்கி கொடுத்து சரி பண்ணி விட்டேன். ஆக சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிறணும். நான் என்ன சூழ்நிலையில் இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து நான் வர முடியுமா? இல்லை உன் கூட தான் இருக்கேன். அப்படி பார்த்தாலும் நேற்று முதற்கொண்டு காலையில் போய் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு, ஏன்னா தினமாக நான் போய் அவங்களுக்கு போய் இறால் கிரேவி செஞ்சு கொடுக்குறேன். நேற்று தான் போய் செஞ்சு கொடுத்தேங்க. அது வந்து இவளுக்கு பொறுக்கலை. நல்லா பொண்டாட்டிக்கு போய் கூடவே இருந்து இறால் கிரேவி செஞ்சு கொடுத்துட்டு வர்றதுக்கெலாம் உனக்கு டயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை போடுறேன். சண்டை போடுறதுக்குன்னு ஒரு காரண காரியம் வேணாமா? எது எதுக்கு தான் சண்டை போடணும்? நேற்று நடந்த நைட்டு நடந்த சண்டையிலேருந்து வர்றேன். திலீப்பா விஷயத்தை நான் எதுக்கு சொன்னேன்? ஆறு மணி லைவில் அங்கே ஒரு சைத்தான் உட்காந்துக்கிட்டு என் பிள்ளைய இந்த மாதிரி பண்ணிருச்சு, உன் பிள்ளையும் அதில் சிக்கிரக்கூடாது, நல்ல விஷயத்து, அதாவது ஒரு நல்லது தான் சொன்னேன் உனக்கு. உன் மகனை பாதுகாத்துக்கப்பா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவன் விளாடுறான்ப்பா, ஏதாவது ஒன்று அவனை இன்ஸ்டாவில் போகிறேன் வர்றேன், அவனை பாதுகாத்துக்கன்னு சொல்லி அட் அட்வைஸ் கொடுத்தது ஒரு தப்பாக நான் கேட்குறேன். உடனே என் மகனையும் கோர்த்து விட்ற, உன் மையன் போன மாதிரி என் மகனும் போகணுமான்னு சொல்லி நீ பேசுறியே, உன்னைய மாற்றி ஒரு கூமுட்டை ஒரு முட்டா வேறு மாதிரி எனக்கு வாயில் கெட்ட வார்த்தை வருது. ஒரு முட்டாளை பார்க்க முடியுமா? எதுக்கு சொல்கிறோம்? நாளைக்கு இவ்வளவு தூரம் நம்ம பட்டுட்டோம், நம்மளே வந்து தேவையில்லாமல் அது ஏதாவது ஒரு வகையில் யூகிக்க முடியாத இடத்துல இருந்து உன்னைய தூக்குவேன், உன்னை அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், வலுவாக சொருகுவேன்னு சொல்லி எதையாவது ஒன்றை பண்ணி பண்ணி அதுவே ஒளிஞ்சிட்டு ஒளிஞ்சிட்டு ஏதோ ஒரு வேலைத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை சிக்கணும், அப்போவே நம்மளுக்கு குண்டாசே தேவையில்லை, குண்டாசு விழுந்துச்சு. சரி அப்பையும் வந்தும் திருப்பி என்ன பண்ண, அதே வண்டியில் வாண்டடாக ஏறி திருப்பியும் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான். திருப்பியும் இந்த இவ்வளவு தூரம் சுதாரிப்பாக இருந்துமே ஏமையே இந்த போக்சோக்குள்ளே போயிட்டான் சின்னவன். இப்போ இதுலேயும் வந்து உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தானே அடுத்து ஓ மகனை அவள் டார்கெட் பண்ணுறாப்பா, அதை என்னான்னு பாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் தான் கொடுத்தேன். ஒரு விழிப்புணர்வாக நீ அவனை வச்சுக்க, அவன் வந்து மற்ற பிள்ளைய மாதிரி கிடையாதுங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து இப்படியே விளாண்டுக்கிட்டு எதையா உன்னை போய்கிட்டு இப்போ நம்ம இவ்வளோ சொல்ல போய் அதை தடுத்து நிறுத்தியிருக்கோம். இதே விட்டால் அவனையும் ஏதாவது ஒரு வகையில் சிக்க வைக்கிறதுக்கு தான் நடக்கிற முயற்சி, அதிலேருந்து காப்பாற்ற தானே நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டு சொல்கிறேன். உடனே இவன் மைண்ட் எப்படி போகுது பாருங்கள், இவன் புள்ள உள்ளே போயிட்டானா, அதனால் வந்து என் பிள்ளையும் அப்படி வந்து இப்படி சொன்னாதான் அவள் வந்து தூக்கி வைப்பா, தூக்கி இவன் என் பிள்ளைய உள்ளே வர்ற போடுறதுக்கு தான் இவன் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு அது தேவை கிடையாது.
அவன் திலீப்பா என் மேலே என்னையவே பிடிக்கலைனாலும் என் மேலே அவன் அன்பு இல்லைனாலும் சரி அவனும் என் பிள்ளை மாதிரிதாங்கிறதுக்காகத்தான் உன் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். வீடியோ கேம் விளாட விடாத, இன்ஸ்டாக்கு போக விடாத, அவன் இன்னமும் மூணு மணி மூன்றரை மணி வரைக்கும் விளையாட விட்ற, இது தப்பு, இதிலேருந்து நிறுத்து அப்படின்னு சொல்லித்தானே நான் சொல்கிறேன். இதில் என்ன குற்றம் இருக்குது? இவன் போனதுக்காக அவனையும் நான் சேர்த்து தள்ளி விடுறதுக்கு நான் பிளான் பண்ணுறேன். என்னையவே இப்படி சொன்னானா இவ்வளோ மாதிரி ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு கேவலமான புத்தி யாருக்காவது உண்டா? சரி, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. நைட்டு இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி மூணே முக்கால் மணி நேரம் சண்டை தான். அவள் தூங்குற நேரம் தவிர மீதி முழிச்சிருக்கிற நேரம் பூரா ஃபைட்டு தான் நடக்குது. இவ்வளோத்துக்கு இன்னைக்கு காலையில் ஒன்றுமே இல்லை. ஒரு விஷயம், ஒரு ஷார்ட்ஸு போட்டேன், அம்மானா சும்மா இல்லைடா, அவள் இல்லைன்னா யாரும் இல்லைடான்னு ஒரு பாட்டு, ஜோடி பாட்டு போட்டாலும் குற்றம். இப்போ இதே சூர்யா கூட சேர்ந்து நான் ஜோடியாக ஒரு பாட்டு போட்டால் மகன் ஜெயிலில் இருக்கேன், இவன் பாட்டு போடுறான்பாங்க. சரி, இதே சுமி கூட போய் பாட்டு போட்டால் இந்த பாரு மகன் இப்படி உள்ளே இருக்கான், இவ கூட சேர்ந்து போடுறான்பாங்க. ரெண்டு பேர் கூடயுமே பாட்டு போட வேணாம், நம்ம தனியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா யாவுக்கும் காலையில் தான் வந்துச்சு. ஐயோ அம்மா, என்னம்மா நீ இருந்து இப்படி வந்து தெய்வமாக இருந்து என்னை வந்து என் மகனை இப்படி வந்து உள்ளே அனுப்பி போ போயிட்டானேம்மா உன் பேரன் அப்படின்னு சொல்லி அழுது கண்ணீர் விட்டு அப்போ தான் முகத்தை தொடச்சிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அம்மானா சும்மா இல்லைடான்னு ஒரு பாட்டை போடுறேன். அதில் ஒன்றுமே இல்லைங்க. சுமி வந்து ஒரு கமாண்டு போட்டுச்சு. இது பாருங்கள், காலையிலே எனக்கு பாருங்கள் எப்படி பிரச்சனையெல்லாம் வருதுன்னு. தாய்க்கு பின் தாரம், கமெண்டில் ஒன்றுமே இல்லை, வெறும் தாய்க்கு பின் தாரம்னு போட்டுருந்துச்சு. நான் கமெண்ட் எல்லார் கமெண்ட்டையும் பார்த்தேன். நல்ல நல்ல கமெண்டாக இருந்துச்சு. அண்ணே நாங்கள் இருக்கோம்னே, அம்மா உங்களுக்கு துணை இருப்பாங்கன்னேன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்காங்க எல்லோரும். நான் எல்லாருக்குமே பட்டனில் ஆர்டின் கொடுத்துருந்தேன், லைக் போட்டேன், இவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து உட்காந்துக்கிட்டு காலையிலே எந்திரிச்சு நீ எப்படி வந்து அவள் வந்து இதில் வீடியோவில் கமாண்டு பண்ணலாம், எப்படி அவளுக்கு நீ வந்து க ஆர்டின் போடலாம், அவளை வந்து அப்போ நீங்கள் ரெண்டு பேர் வந்து ரகசிய உறவு வச்சுக்கிறீங்களா, இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் தூது விட்டுக்கிறீங்களா அப்படின்னா, ஏங்க ஒரு கட்டின பொண்டாட்டி ஒரு புருஷனுக்கு ஒரு கமாண்டு போட்டது ஒரு குற்றமா? அதை கமாண்டுக்கு நான் வந்து லைக் போட்டது ஒரு குற்றமா? என்னங்க இது? ஒரு எவ்வளோ ஒரு ஒரு எவ்வளோ தூரம் என்னை வந்து ஒரு அடிமைத்தனமாக வைக்க வைக்கிறதுக்கு உண்டான சம்மந்தம் அது. நானே அவ்வளோ கஷ்டத்துலையும் துன்பத்துலையும் துயரத்துலையும் இருக்கேன். அவனுக்கு என்ன இப்படி தாங்க இவளுக்கு என்ன பண்ணுறாளுங்க, இப்போ என்னை டைவர்ட் பண்ணி விட்டுறது. இப்படி தான் எங்கள் அம்மா போய் சேர்ந்துச்சு. நான் இவங்க இவங்களை நினச்சிக்கிட்டே வந்து அந்த அம்மாவை வந்து கவனிக்காம விட்டேன். மன உளைச்சல் ஆளாகி அந்த அம்மா போயிருச்சு. இப்போ இவனுக்கு என்ன பண்ணுறது, இவன் இப்படி இருக்கானே, போக்சோங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நம்ம எப்படி பெ பெயில் போடணும், நம்பர் வாங்கணும், வக்கீலை பிடிக்கணும், அதுக்கு பணம் செலவு பண்ணணும், இன்னும் என்னென்னமோ இருக்குது. நான் அதை பார்ப்பேன்னா காலையிலே உட்காந்துக்கிட்டு அவன் ஏன் நீ ஏன் வீடியோ போட்ட, அவன் ஏன் அதில் தாய்க்கு பின் தாரம்னு போட்டா, அதுக்கு நீ ஏன் அதை வந்து ஆர்டின் போட்டு லைக் பண்ண, இது இப்போ ரொம்ப முக்கியமாக நான் கேட்குறேன். பிரச்சனை என்ன போய்கிட்டு இருக்கு, என் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய ஒரு இது சம்பவம் நடந்திருக்கு, அதிலிருந்து நான் அவனை காப்பாற்றி ரெக்கவர் பண்ணி நான் என் குடும்பத்தை மீட்டு கொண்டு வர்றது, சுமியை மீட்டு கொண்டு வர்றதில் நான் அக்கறை எடுத்துக்கிட்டு இருந்தா காலையிலேயே உட்காந்து இப்போ இலவை கூட்டி பயிர் அவிக்கிறா. இதெல்லாம் நல்ல பழக்கமா? அதுக்கப்புறம் நைட்டு எத்தனையோ சண்டை வந்துச்சு, நீங்களும் பார்த்தீங்க. நல்லா கிழிச்சு விட்டுட்டேன், கிழிச்சு தொங்க விட்டுட்டேன். எவ்வளவு தான் நானும் பொறுமையாக இருப்பேன். இந்த நேரம் முழுக்க முழுக்க நான் வந்து என் மனைவி கூட இருக்க வேண்டிய நேரம். என் பேரே அழுகுறானா அவன், சின்னவன் எங்கே, அச்சு அத்தா எங்கே, அச்சு அத்தா எங்கே அப்படின்னு சொல்லி அவன் அழுது தவிக்கிறானா. அந்த நேரம் நான் கூட இருந்தாலாவது கொஞ்சம் நேரம் லாலா லாலான்ட்டு என் முதுகில் ஏறி அப்படியே இப்படி இப்படியே நான் அவனை வந்து விளையாட்டு காட்ட, இப்படி இப்படி யானை சவாரி பண்ண, அவனுக்கு அப்படியே விளையாட்டு காட்டிக்கிட்டு அவனை டூ வீலரில் இப்படி கூட்டு போக, ஐஸ் வாங்கி கொடுக்க, சாக்லேட் வாங்கி கொடுக்க, ஏதாவது ஒன்று பண்ணி அவனுக்கு விளையாட்டு காட்டி அவனை மைண்டை மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மையன் சின்ன மையன் மேலே அவன் ரொம்ப உசுராக இருப்பான், என் அச்சு மேலே. அவன் அங்கேருந்து அங்கே அழுகிறேன், அவன் ஆரியம் எப்படி இருக்கான்னு அவன் அழுகிறான், இவன் இங்கேருந்து அச்சத்தா எங்கே அச்ச எங்கன்னு கேட்டு அவன் அழுகிறான். குடும்பமே பிரிஞ்சு போய் சண்டை, எப்படி நாங்கள் ஒன்று சேர போகிறோம், பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வர போகிறோம்னு சொல்லி நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இவளுக்கு இப்போ தான் உட்காந்துக்கிட்டு கமாண்டு ஏன் போட்டா, எதுக்கு போட்டான்னு சொல்லி சண்டை. அவள் இந்த செருப்பு போட்டது கொஞ்சம் கால் உயரமானது போட்டாளாம் சூர்யா, இது சுமி சொன்னாங்களாம். உடனே அதுக்கு ஒரு நான் லூஸான செருப்பு போட்டேன்னு சொல்லி எதுக்கு சொல்கிறா, அதுக்கு ஒரு சண்டை. நான் வந்து என்னைய நானே ஹைட்டாக காட்டிக்கிட்டேனா, அதுக்கு ஒரு சண்டையா. இதை போக சோத்துக்கு சண்டை, எது எதுக்கு சண்டைன்னா நிறையா சண்டை போட்டேன். நான் ஒன்று ஒன்றா சொன்னேன்னா அந்த வீடியோ பத்தாது. நான் என்ன சொல்கிறேன், முடிவாக இப்போ நான் சொல்லிட்டு தான் வந்தேன். சூர்யா கிட்ட சொன்ன விஷயம், இந்த நேரத்தில் என்னை வந்து பேசாமல் சும்மா இருக்க விடு, தேவையில்லாமல் நீ இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன். எனக்கு தேவை இப்போ உங்கள் சண்டை கிடையாது, என் குடும்பத்துடைய இது இப்போ இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், வச்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு ஆள் வேணும். இப்படி இருக்கிற நேரத்தில் நான் தான் இருக்கேன். நீ சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன், நான் இல்லைன்னா எதுவும் நடந்திருக்காது, நான் தான் எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லி இந்த இந்த தற்பெருமையை முதல் நிப்பாட்டு. எல்லா ஊர் கூடி இழுத்தாதான் தேர். ஒரு குடும்பம்னா தலைவன் இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இவ்வளோ பிரச்சனை சொல்கிறியே, என் மகன் போயிட்டான், ஜெயிலுக்கு போயிட்டான், உள்ளே போயிட்டான்னா இது காரணம் யார்? நான் என் குடும்பத்தோடு இருந்திருந்தா என் மகன் ஜெயிலுக்கு போயிருப்பானா? ஒரே வார்த்தை உங்கள்கிட்ட கேட்குறேன். நானாக என் வீட்டோடு இருந்திருந்தேன்னா இவ்வளோ தூரம் அவனை வந்து போக விட்டுருப்பேனா? இல்லை போயிருப்பானா? எங்கள் ஃபேமிலி தான் வந்திருக்குமா? இப்போயுமே நான் பல முடிவுகள் எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு இந்த இதே வேணான்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த சமூக வலைதளம் யூடியூப்புங்கிறதையே நான் நிறுத்திட்டு பேசாமல் ஒரு நேற்று கூட இன்றைக்கி காலையில் நேற்று நைட்டு ஃபுல்லாக இதுதான் யோசனை, பேசாமல் ஒரு கோழிக்கடை வச்சிடலாமான்னு பார்க்குறேன். பிஸ்மி பிராய்லர்னு பேர் கூட தலைப்பை கூட முடிவு பண்ணிட்டேன். கடை பேர் பிஸ்மி பிராய்லர். கடையை வச்சு பேசாமல் ஒரு நாலு கோழியை வாங்கி ஒரு நாட்டுக்கோழி பண்ணை வைப்போமா, இல்லை ஏதாவது வந்து ப ப பல்லடம் பக்கம் யாராவது இடம் இருந்தால் சொல்லுங்கங்க. ஒரு பண்ணையை உருவாக்கி பேசாமல் அதில் பேசாமல் சுமியவையும் சின்னவன் வந்தவனை அவனையும் சேர்த்து அங்கே உட்கார வச்சு ப ப பண்ணை போட்டுருவோம். பிராய்லர் கோழியோ இல்லை நாட்டுக்கோழி பண்ணையோ போட்டு கோழிகளை அங்கேருந்து இங்கே ஒரு டாட்டா ஏசி வேன் வாங்கி நானே ஓட்டிகிட்டு போய் வா தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு பிஸ்மி பிராய்லர்னு இந்த இங்கே என் சுப்பிரமணியபுரம் ஏரியாவிலேயோ அந்த மார்க்கெட்லேயோ எனக்கு தெரியும். ஏற்கனவே எங்கள் அம்மா கடை அவங்கள்ட்ட வீட்டுக்கார்ட்ட அந்த ஓனர்கிட்ட கேட்டால் கொடுத்துருவார். பேசாமல் ஒரு கடையை போட்டு, கோழி கடையை போட்டு பேசாமல் ஒரு நாலு கோழியை வாங்கி கூட அவங்கள மேய்க்க விட்டுட்டு நான் வெட்டி வியாபாரம் பார்க்கலாங்கிற முடிவில் கூட வந்துட்டேன். ஏன்னா இது வேணாம், சும்மா இன்னமும் போக போக இது பிரச்சனை முடியாது. இப்போ இந்த நான் என் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, நான் கோர்ட்டு கேஸுன்னு அலையிறேன். இப்போ என் மகன் இது போக சும்மா இல்லாமல் அந்த பெட்ரோல் சைத்தான் ஸ்டுடியோக்காரன் ஸ்டுடியோக்காரன்கிட்ட இருக்குது, இது போக திலீப்பா கோகுல்னுக்கிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவுனா பேசாமல் இதை விட்டு மொத்தத்துக்கு விலகிடலான்னு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்னு நினைக்கிறேன். எதுக்கு அங்கே உட்காந்து சுமி ஒன்று பேச, திருப்பி பதிலுக்கு சுமி பேசுகிறதே இல்லை, நேற்றெல்லாம் பேசவே இல்லை. நானும் பார்த்தேன். காலையில் தான் இவ தான் ஆரம்பித்தா எட்டு நிமிஷம் வீடியோவில் சுமியை பற்றி. அதுக்கப்புறம் தான் இவ ஆரம்பித்தா, சுமி சுமி ஆரம்பித்தா. ஏதோ செருப்பு போட்டது வச்சதை பற்றி பேசினா போல், சோத்து விஷயத்தை பற்றி படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு நேற்று. இதெல்லாம் வேணான்னு முடிவுனா ஒரே வகையாக ஒரு பண்ணையை ஆரம்பிச்சிருவோம். நாட்டுக்கோழி மற்றும் பிராய்லர் கோழிகள் எங்களிடம் கிடைக்கும், அணுகவும்னு போட்டு ஒரு கிலோ க கறி அடுத்தவங்க இரநூத்தி இருபது ரூபா விற்கிது எங்கள் ஏரியாவில். நான் நூற்றம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பேன் கோழியை. பேசாமல் அந்த மாதிரி கூட லாபத்தை குறைச்சிட்டு மக்களுக்கு வந்து ஒரு பொது சேவை மாதிரி செய்யலாம்னு பார்க்குறேன். நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்ன கடை வைக்கலாம். ஏன்னா அவன் வந்தாலும் இனிமேல் போய் மெடிக்கல் எல்லாம் வேலை பார்க்குற ஐடியா இல்லை. அவனே சொல்லிட்டான், இனிமேல் நான் போனாலும் என்னை மெடிக்கல் எடுத்துக்கிற மாட்டாங்க. இப்போ இந்த மனு பார்க்க போனப்போ சொல்லி தான் விட்டுருக்கேன், நம்ம எடுத்துக்கிற மாட்டாங்க, என்னுடைய இதெல்லாம் இருக்குது, அங்கே ரெக்கார்டு இந்த இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு சம்பளத்தை வா கேளுங்க, வாங்கிட்டு நீங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க, நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம நான் என்ன பண்ணுறதுங்கிறத நீங்கள் பார்த்து முடிவெடுத்து சொல்லுங்கத்தான், நான் அந்த வேலைக்கு போகிறேன்ட்டேன். இல்லை நீ ஏன் உனக்கு நான் ஓ ஓனாகவே வந்து ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை ஒரு மெடிக்கலோ வச்சு தரேன்டான்னு சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு தோன்ற தோணுன ஐடியா வந்து கோழிக்கடை, கோழி பண்ணை இதை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் பேசாமல் சுமியவும் அச்சுவையும் பல்லடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு பேசாமல் திருப்பூர் கூட போயிடலாமான்னு பார்க்குறேன். மதுரையே வேணான்னு சொல்லிட்டு திருப்பூர்லேயே ஒரு கோழி ரீட்டைல் கடை, கோழிக்கறி கடை போட்டுட்டு அந்த வேலையை பார்க்கலாங்கிறது என்னோடய முடிவு. இல்லை வேணாம்னே வேறு ஏதாவது உங்கள் உங்களுடைய நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி, நீங்கள் ஒரு ஒரு ராயலானவர், உங்களுக்குன்னு ஒரு கடை வேணும்னா வேறு ஏதாவது ஐடியா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் ஒரு கடையை போட்டுறேன். வேறு ஏதாவது மெடிக்கல் வைங்க, இல்லை வேறு ஏதாவது சினிமா கம்பெனிக்கு போங்க, இல்லை வெள்ளித்திரைக்கு போங்க, இல்லை சென்னைக்கு போய் ஏதாவது வா சினிமா வாய்ப்புகள் தேடுங்க, இல்லையா வேறு ஏதாவது இப்போ எண்ணெய் செக்கு, இந்த கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து செக்கெண்ணெய்க்கு நல்ல வேலி சென்றிருக்கு. இந்த நானே பார்த்தேன், சாதா எண்ணெய் வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபானா செக்கெண்ணெய் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிது. நம்மளே ஒரு செக்கு உருவாக்கி ஒரு ரெண்டு மாடு வாங்கி, மாடு இருக்கா இல்லை இப்போ மிஷினான்னு தெரியலை, ஒரு அந்த வாகை மரத்திலான ஒரு வாகை மரம் எண்ணெய் தான் அதுக்கு ஃபேமஸாக. பேசாமல் வாகை மரத்தில் செக்கு <clears throat> ரெடி பண்ணி மிஷின்லேயே கூட ஓட விடுவோமா, இல்லை வந்து மாட்டுக்கு பதிலாக சூர்யாவையும் சுமியவும் கட்டி விட்டு ரெண்டு பேரையும் சுற்ற விடுவோமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுற்றி விட்டு புண்ணாக்கு அள்ளி போடுற வேலை வந்து என் வேலை. கடலையை அள்ளி போட்டு எண்ணெயாக வந்ததுக்கப்புறம் புண்ணாக்கு எடுத்து விற்கிற வேலை. அந்த புண்ணாக்கை எங்கே பாண்டிச்சேரிக்கு அனுப்புகிறதா, கேரளாவுக்கு அனுப்புகிறதா, கர்நாடகாவுக்கு அனுப்புகிறதாங்கிறத அப்புறம் முடிவு எடுத்துக்கிடுவோம். பல விஷயங்கள் இருக்குது.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு எடுப்போம், என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத. குறிப்பாக தொழில், அவ்வளோதான். ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். யூடியூப் விட்டு விலகி விலகி எனக்கு சொல்லுவாங்க, டிசம்பர் மாதம் தானே இந்த உருட்டை உருட்டுவ, இப்போன்னா இப்போவே ஆரம்பிச்சிட்டேம்பாங்க. இது உருட்டு கிடையாது, இது வந்து சீரியஸ்னஸ். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் யோசித்து பேசணும். என்னை தேவையில்லாமல் வந்து இதுலேயும் வந்துக்கிட்டு குண்டக்க மண்டக்க அந்த இந்த கமாண்டை போடக்கூடாது, கடுப்பாய் போயிடுவேன். நீங்கள் கமாண்டு போடுறது என்ன தொழில் பண்ணலாம், நான் கேட்குறது ஒரே வார்த்தை, பிஸ்னஸ் மைண்டுக்கு நான் போயிட்டேன், இங்கே நான் ஃபிட் பண்ணிட்டேன். எனக்கு இங்கே என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன், இங்கே என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன். ரைட்டா? இங்கே சொல்கிறது இப்போ இப்போ என்ன சொல்லுது, உனக்கு இது வேணாம்டாச்சிக்கா, நீ ஒரு தொழில் பண்ணுங்குது. நான் செய்ய போகிற புதிய தொழில் என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த தொழிலை நான் செய்ய ரெடி. அது என்ன தொழிலாக இருந்தாலும் சரி, கம்பு சுற்றுற வேலையாக இருந்தாலும் சரி, நான் செஞ்சு காட்டுறேன், ஜெயிச்சு காட்டுறேன். ரைட்டா? எனக்கு துணையாக நீங்கள் இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா வாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு நம்ம தொழில் தொடங்கலாம். அதுக்கு முன் வர்றவங்க யாராக இருந்தாலும் வரிசையில் வாங்க, தயாராக இருக்கேன். ரைட்டா? இப்போ இதுதான் என்னோடய முடிவுப்பா. இதிலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. நான் வந்து இப்போ ஒரு மைண்டு ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ரைட்டா? Take care, bye.